ஒரு வருத்தமான மனக்குமுறல்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக அதுல ஒரு சில விஷயங்களை வழக்கறிஞர் சார்பாக விருப்பப்பட்டோம் இந்த சந்திப்பு மக்கள் கிட்ட உடனே மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு நீங்க வந்து சேஃப்டி இல்லாம இந்த மாதிரி கூட்ட நெரிசல் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கிறது என்னால தாங்க முடியல அதாவது ஒட்டுமொத்த குடும்பம் இழந்து இழந்த இழந்து தவிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கிற ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு ஆல் இந்தியா சீட்ஸ் ஆஃப் அட்வொகேட் அம்பேத்கர் அசோசியன் சார்பாக நாங்கள் ஐடியால் அண்ட் பிலாசபி ஆஃப் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க சார்பாக எங்க அசோசியேஷன் சார்பாக இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில இருக்க எல்லாருக்கும் எங்களால முடிஞ்ச உதவி வழக்கறிஞர்களால முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம் எங்க சார்பா ஒரு மூணு லட்சம் ரூபாய் நாங்க தரலான் இருக்கோம் எங்களுடைய முடிந்தது இப்ப எல்லா அசோசியும் கலந்து பேசி நாங்களா நிறைவா செய்யணும் நினைக்கிறோம் அதாவது கவர்மெண்ட் நெகலன்சி அதாவது கவர்மெண்ட் ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறை வச்சுக்கிட்டு தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவர் வரா அப்படின்னா தலைவர் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரணும் கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட் உடைய கடமை அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர் எங்கே எஸ்பி எங்கே டிஐஜி எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்க இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்த்திக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல அப்ப கவர்மெண்ட் இந்த ஸ்டண்ட் யார் உள்ள வந்தது ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளுமுள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு

கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் மக்களுக்காக வர்றானா நீங்க என்ன பண்ணனும் பொலிடிக்கலாஜ் ஏக்கப்பக்டினம் ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தன் அழிச்சுலா மேல வருவான்னு கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருக்கீங்க எதுக்குங்க உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்

ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல ஒருத்த சாதாரண ஒருத்தர் நீங்க காப்பாத்தணும் ஆறு போ ஆறு ஆறு சர்வீஸ் இந்த சர்வீஸ் போய் பர்சன் தேவை டாக்டர்ஸ் தேவை ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல நூத்தி ஐம்பது பேர் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க என்னங்க அது நாற்பது பேர் எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல ஏன் போல என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நம்பவும் நினைக்கிறீங்க பல கறஞ்ச நாங்க நம்ப மாட்டுகங்க குறையு குடிப்புங்க சொல்லுங்க சார் சிபிஐ சார் சார் அதாவது நான் ஒரு குறை பண்றேன் எங்கட்டே விசாரணை வந்தா நான் கரெக்ட்டா பாப்பறேன் சார் 1% கமிஷன் எதுக்கு சார் 1% கமிஷன் எதுக்கு திமுக ஆட்சி அதிப முன்ன கமிஷன் ஒண்ணுமே வேலைக்கல சார் ஆர்.வி. கமிஷன் என்னயாச்சு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம கடைசியா வந்த நம்ம அந்த துப்பாக்கி சூடுல அந்த 1% கமிஷன் அள்ள என்னாச்சு சார் நல்ல ரிசல்ட் வராது சார்

கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க விஜய் சார் மாதிரி நீ சொல்லுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் கிடையாது நம்ம மக்களுக்காக பேசுறேன் சார் என்னால முடிஞ்ச நான் சம்பாதிக்கிற படத்துல நான் மூணு லட்சம் ரூபாய் ரெடி சார் சார் நீங்க இன்னைக்கு நாற்பது இருந்திருக்கா சார் ஓன் தமிழ் மக்கள் சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் இதுக்கு முன்னாடி விஜய் விஜய் ஓட்டு போட சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் நாற்பது இருந்திருக்கான் பத்து லட்சமா சார் அசிங்கமா இல்ல ஒரு வட்டச்சாளர்கிட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய்க்கு திமுக வட்டச்சாளர்கிட்ட சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடு சார் இது நஷ்ட ஒரு கோடி ரூபா நீங்க கொடுக்கணும் சார் ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் கொடுங்க சார் சார் விஜய் சாருக்கு ஒரு அம்புள் சமிஷன் சார் சார் இருபது லட்சம் ரூபாய் நீங்க அறிவிச்சிங்க கொஞ்சம் யோசிங்க சார் உங்களுக்கா வந்து நாயப்பா வந்து பத்து மணி நேரம் நின்னா சார் சார் அவனுக்கா நாற்பது கோடி ஒரு விஷயம் இல்ல சார் நீங்களும் கொடுங்க சார் சார் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார் அந்த சிஎம் கே என்னுடைய தலைமையாக வேண்டுகோள் ஜெனிவ்லாம் நிறைய பேர் நீங்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க இந்த வழக்க சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார்